இப்போ யாராவது வந்து உங்கள்கிட்ட வந்து அவசரமாக வந்து ஃபோன் விற்கணும், ஃபோன் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, என் கையில் காசு இல்லை, பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் யாருக்கிட்டே அந்த மாதிரி பெருசு போய் வாங்கிட வேண்டாம். முதல்ல அது வந்து ஃபோனே கிடையாது, அது சும்மா அசம்பிள் பண்ண ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். வெளியில் ஒரு டிஸ்பிளே போட்டு பேக்கில் ஒரு பேனல் போட்டு உள்ளுக்குள்ளே ஏதோ கம்பி வச்சு நல்ல வெயிட் கொடுத்துருவாங்க. நானும் வழிப்போக்குவரத்து வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து பாதி ஃபோன் ஃபேக் ஃபோனாக இருக்கும், பாதி ஃபோன் திருட்டு ஃபோனாக இருக்கும். திருட்டு ஃபோனுங்கிறது வந்து வாங்கிட்டு அது பெரிய ஹிம்சையாக தான் இருக்கும். அந்த மாதிரி வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். மக்கள் இடத்துல வந்து அதிகமாக வந்து டூப்ளிகேட் ஃபோன் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு. வந்து அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஃபோனை வந்து ஃபஸ்ட்டு வாங்கி பார்க்குறேங்க. முதல்ல வந்து ஃபோன் வாங்க முன்னாடி வந்து ஒரு நம்பிக்கையான கடையில் போய் நேரில் போய் பார்த்து வாங்குங்க. பார்த்து வாங்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ யாராவது வந்து உங்கள்கிட்ட வந்து அவசரமாக வந்து ஃபோன் விற்கணும், ஃபோன் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, என் கையில் காசு இல்லை, பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் யாருக்கிட்டே அந்த மாதிரி பெருசு போய் வாங்கிட வேண்டாம். ஏன் அப்படி எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து பாதி இது ஃபுல்லாக ஏமாத்து வேலை இருக்குது. வந்து உள்ளுக்குள்ளே இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு சமீபத்தில் வந்து அந்த OPPO ஃபோனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து உள்ளே வந்து உங்களுக்கு வெளியில் வந்து ஓப்பன் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு NOKIAங்கிற பேட்டரி இருக்கும். ஸோ லித்தியம் பாலிமர் பேட்டரி வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த மாதிரி எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. இது வந்து 100% வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபேக் ப்ராடக்ட் வந்து. ஸோ இதை வந்து நம்ம நம்பி வாங்கும்போது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சடனாக வெடிக்கக்கூடாத வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது வந்து. அதனால வந்து மக்கள் வந்து வாங்கும்போது வந்து ட்ரஸ்டபுளான இடத்துல பார்த்து வாங்குறது பெட்டராக இருக்கும்னு எனக்கு தெரியுது. அதே மாதிரி வந்து நம்ம நேரில் போய் புது மொபைல் வாங்கும்போது, செகண்ட்ஸ் ஃபோன் வாங்கும்போது வந்து ஃபோனை செக் பண்ணி அதுக்கு பில் கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெளிவாக பார்த்துட்டு ஒரு கடையை பார்த்து நம்பி வாங்க. போகிற பக்கம் வழிப்போக்குவரத்து யார்ட்டும் வாங்காதீங்க, பணம் வேணும் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறது அது வந்து மக்கள் தவிர்த்தோம்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மாதிரி ஃபோன் நம்ம யூஸ் பண்ண என்ன ஆகும்னா வந்து சடனாக வெடிக்க வாய்ப்பு இருக்குது வந்து சார்ஜிங் போட்டிருக்கும் போது வந்து ஓவர் ஹீட்டாக வாய்ப்பு இருக்குது வந்து. அப்புறம் அது உண்டான முதல்ல அது வந்து ஃபோனே கிடையாது, அது சும்மா அசம்பிள் பண்ண ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். வெளியில் ஒரு டிஸ்பிளே போட்டு பேக்கில் ஒரு பேனல் போட்டு உள்ளுக்குள்ளே ஏதோ கம்பி வச்சு நல்ல வெயிட் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து பார்த்து வாங்குறது எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து பேட்டரி வந்து லித்தியம் பாலிமர் பேட்டரிங்கிறதுனால வந்து ரொம்ப கவனமாக நம்ம யூஸ் பண்ணணும் எந்த ஃபோன் எடுத்துட்டாலுமே நம்ம வந்து. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
அது உங்கள் கடைக்கு அந்த ஃபோன் வந்து அது ஃபேக் ஃபோன் உங்கள் கடைக்கு வந்தது எப்படி? உங்கள் கடைக்கு எப்படி வந்தது? அது எப்படி
என்கிட்ட வந்து வந்து ஒரு கஸ்டமர், ஹிந்திக்கார கஸ்டமர் வந்திருந்தாரு. வந்துட்டு இந்த ஃபோன் சேல்ஸ் பண்ண கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, பணம் தேவைப்படுது அப்படின்னாரு. எனக்கு ஃபோனை பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு இது வந்து ஃபேக் ப்ராடக்ட். ஏன்னா ஓப்போவில் அந்த மாதிரி மாடலு அந்த மாதிரி ஃபினிஷிங்கில் அந்த மாதிரி ஃபோன் வராது வந்து பொதுவாக. அப்புறம் அவர் மட்டும் சொன்னேன் நான், இல்லை அவர் ஒத்துக்கிற மாட்டேன், ஃபோன் வாங்கி 10 நாள் தான் ஆச்சு, ஒரு ஒரிஜினல் ஃபோன் தான், இந்த மாதிரி சண்டே மார்க்கெட்டில் வாங்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் இருந்துட்டு வந்துட்டு ஸோ வெயிட் பண்ணுங்க, அவங்க முன்னாடி நான் ஃபோனை டிஸ்மவுண்ட் பண்ணி உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன், அது உங்களுக்கு பாருங்க அப்படின்னா. அப்புறம் பண்ணும்போது அவருக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவர் அப்புறம் ஏமாந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். எனக்கு அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது வந்து. அப்புறம் சொல்லிவிட்டு இந்த மாதிரி வாங்காதீங்க, வாங்கும்போது வந்து கரெக்டான நீங்கள் கடையில் போய் வாங்குங்க, அதுக்குன்னு பிளாட்ஃபார்ம்ல நிறைய இருக்குது இப்போ உங்களுக்கு ஃபோன் வாங்குறதுக்கு நானது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இப்போ ஆஃபருங்கிற இடத்துல நிறைய பேர் ஏமாத்து வேலை பண்ணுறாங்க. அதனால வந்து அப்படி வாங்காதீங்க சொல்லி அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அறிவுரை சொல்லி விட்டுருந்தேன், இப்போ வாங்குங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தோஷமாக போயிருந்தார். இருந்தாலும் கொஞ்சம் ஏமாற்றம்ங்கிறது அவருக்கு கொஞ்சம் வருத்தப்பட்டு தான் போனால் எனக்கு அது சங்கடமாக தான் இருந்துச்சு.
இப்போ இந்த தீபாவளி மாதிரியான பண்டிகை நேரம் எல்லா இடங்கள்ல இந்த மாதிரி ஃபோன் வந்து ஆஃபர்ல பண்ணித்தரோம் அப்படின்லாம் நிறைய விளம்பரங்கள்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இதுல இந்த மாதிரி அசம்பிள்டு செல்போன்கள்லாம் விற்பனைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கா? அதை நம்ம எப்படி தவிர்க்கிறது?
அது வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்கன்னா வந்து எந்த மாதிரி ஆஃபர்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். வந்து ஆஃபர்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபர் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒருத்தவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அது வந்து டீலர்கிட்ட வரும்போது வந்து ஒரு காஸ்ட் ஆஃப் அமௌண்ட் தான் பண்ண முடிந்தாலும் ரொம்பவும் உங்களுக்கு பண்ண முடியாது. ஸோ வந்து இப்போ ஒரு நல்ல பெரிய நிறுவனம் போய் வாங்கிட்டீங்கன்னா என்ன தெரிஞ்சு பெட்டர்னு தோணுது. மேக்ஸிமம் அந்த ஆன்லைனில் வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர். ஏன்னா அதில் வந்து நிறைய வந்து உண்மையில் எனக்கு என்னோட பர்சனல் அனுபவம் பார்த்துட்டிங்கன்னா, நான் ஆன்லைனில் ஒரு ஃபோன் ஆர்டர் பண்ணியிருந்தேன் உங்கள் ஒரு டைமில். பட் எனக்கு வந்தது பார்த்துட்டிங்கன்னா அந்த ஃபோனே கிடையாது, வேறு ஃபோன். அப்புறம் நான் கஸ்டமர் கிட்ட பேசி அது நான் கொஞ்சம் வாங்கிட்டேன். அது அப்பாற்பட்டது. பட் வந்து நம்ம வாங்கும்போது வந்து பிளாட்ஃபார்ம் கரெக்டான பிளாட்ஃபார்ம் வாங்கிக்கிறணும். லோக்கல் ஷாப்பில் போய் வாங்கிக்கலாம். நம்ம போய் நேரில் பார்த்து செக் பண்ணி இந்த ஃபோன் ஓகேவா, இந்த ஃபோன் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு பார்த்து வாங்குறது பெட்டராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நானும் வழிப்போக்குறட்டு வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து பாதி ஃபோன் ஃபேக் ஃபோனாக இருக்கும், பாதி ஃபோன் திருட்டு ஃபோனாக இருக்கும். திருட்டு ஃபோனுங்கிறது வந்து வாங்கிட்டு அது பெரிய ஹிம்சையாக தான் இருக்கும். அந்த மாதிரி வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.